என் செல்ல குழந்தையே, இந்த வராகி யார் என்பதையும் நீ உணரப் போகின்ற தருணம் வந்துவிட்டது. உனக்கு எப்போது தர வேண்டுமோ அப்போது யார் தடுத்தாலும் நான் நிச்சயமாக உன் கைகளில் தந்து விடுவேன் என்று சொல்லியிருக்கின்றேன். என் குழந்தையே, இந்த தாயானவள் கேட்ட வரத்தை என் குழந்தை ஒரு குழந்தை உருவத்தில் தான் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நீ கேட்ட வரம் குழந்தை வரம் அல்லவா? இந்த வராகியானவள் நிச்சயமாக உனக்கு தந்துவிட வேண்டும் என்றுதான் நீ இப்போதே தயாராக இரு. நல்ல செய்தியை உன் காதுகளில் கேட்பதற்கு உன் தாயானவள் என்னுடைய வாக்கு ஒருபோதும் பொய்க்காது. நான் தருவதை நிச்சயமாக தந்து விடுவேன். நீ கேட்ட அந்த குழந்தை வரத்தை தருவதோடு மட்டுமல்லாமல் உன் வாழ்க்கைக்கு எது முக்கியமோ அதையும் உனக்கு நான் தர காத்து கொண்டிருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, உன் வராகியானவள் இத்தகைய சக்தி படைத்தவள், எத்தகைய தன்மை கொண்டவள் என்பது நீ உணரப்போகின்ற நேரம் வந்துவிட்டது. என் குழந்தையே, நீ எப்போதுமே இந்த வராகியிடம் வந்து வேண்டுதல் வைத்தும் நாம் இத்தனை காலம் காத்திருந்தோம், நமக்கு நடக்கவில்லை என்று நீ மன வருத்தத்தோடு இருந்து கொண்டிருக்கின்றாய். இந்த வராகியானவள் சொல்கின்ற ஒவ்வொரு வாக்கும் ஒருபோதும் பொய்க்காது. என்னுடைய வாக்கு நிச்சயமாக பலித்துவிடும். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் எப்போதுமே நீ சில உண்மைகளை புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, பொறுமையும் பணிவும் உனக்கு அதிகமாகிவிட்டால் உன்னை கோழை என்றுதான் சொல்வார்கள் என்கின்றாய் அல்லவா? அதே சமயத்தில் அன்பும் இரக்கமும் அதிகமாக வைத்திருந்தால் உன்னை ஏமாளி என்று சொல்வார்கள். கோபமும் கேள்வியும் அதிகமாக எழும்போது உன்னை திமிரு பிடித்தவன் என்று சொல்லிவிடுவார்கள். மொத்தத்தில் மனிதரிடம் என்னென்ன குழப்பங்கள் எல்லாம் இருக்க வேண்டுமோ அதனை எல்லாம் இல்லாதவன் மட்டும்தான் அவர்கள் இங்கே மனிதன் என்று மதிக்கின்றார்கள். உன் தாயானவள் நான் என்ன சொல்கின்றனோ இதை பற்றி நீ நடக்க வேண்டும். என் குழந்தை, நீ என் மீது கொண்டுள்ள நம்பிக்கையில் நீ ஒருபோதும் குறைவு ஏற்படவில்லை. உன் தாயானவளின் மீது நம்பிக்கைக்கு பரிசாகத்தான் உன்னுடைய மிக பெரிய வேண்டுதல் ஒன்று நிறைவேறப் போகின்றது. அந்த வேண்டுதல் நிறைவேறும் நேரம் இந்த வராகி அம்மாவிற்கு நீ நிச்சயம் நன்றி சொல்வதோடு மட்டுமல்லாமல் என் மீது ஏதேனும் உனக்கு வருத்தங்கள் இருந்தால் அதற்கும் சேர்த்து இந்த அம்மாவிடம் மன்னிப்பு கேட்பதோடு மட்டுமல்லாமல் இந்த தாயிடம் வந்து நீ நன்றி சொல்வாய்.
மனிதர்கள் எல்லோரும் மனதில் ஒருவரை ஒருவர் வயநஞ்சகத்தை வைத்துத்தான் வளர்த்து கொண்டிருக்கின்றார்கள். என் தங்கமே, நஞ்சகம் படைத்த உள்ளம் கொண்டவர்களுக்கு மற்றவர்களுக்கும் நல்லது செய்ய வேண்டும். என் மீது உள்ள உன் நம்பிக்கையை ஒருபோதும் இழந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, ஆனந்த கண்ணீரை உன் கண்களில் பெருக்கெடுத்து ஓடப் போவதை உன் தாயானவள் நான் காண வருகின்றேன். என் குழந்தையே, நீ இந்த வாழ்க்கை வாழ்வதற்கான அர்த்தமே அந்த உறவு கிடைப்பதன் மூலமாகத்தான் இருக்கின்றது என்ற முடிவுக்கு இப்போது வந்துவிட்டாய். என் குழந்தை, நீ நிச்சயமாக உனக்கு அது உன் கைகளில் சேரப்போகின்ற நேரம் இப்போது வந்துவிட்டது. அப்போதுதான் இந்த தாயானவள் யார் என்பதையும் நீ உணர்ந்து கொள்ளும் நேரம் வந்துவிட்டது. என் தங்கமே, சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் அழுபவர்கள் அப்பாவிகள். அவர்கள் மனதால் மிகவும் மென்மையானது என்பதை நீ புரிந்து கொள். ஒரு சிறிய விஷயத்தை கூட தாங்கிக் கொள்ள முடியாமல் ஒருவர் ஒருவர் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டால் அதனை ஏற்றுக்கொள்ள முடியாமல் உடனே கண்களில் இருந்து கண்ணீர் வடிகின்றது. அவர்களுக்கு அப்படி இருப்பவர்கள் ஏதோ வாழ்க்கையில் எல்லோரும் மிகவும் அடிப்பட்டவர்கள் என்பதை நினைவில் வைத்துக்கொள். யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை உணர்ந்து நீ செயல்பட வேண்டும். என் குழந்தையே, உன்னுடைய முயற்சியும் அதில் பெறுவதில் இருக்கும் போது நிச்சயமாக நான் உனக்கு அதனை நிறைவேற்றி தந்து விடுவேன். என் தங்க பிள்ளையே, இந்த வராகிடம் வைக்கின்ற ஒவ்வொரு வேண்டுதலையும் எல்லாம் நியாயமாக இருக்கும்போது உன் தாயானவள் உனக்கு எப்போதுமே அதனை நிறைவேற்றி தராமல் விட்டுவிட மாட்டேன். நிச்சயமாக என் குழந்தை, கஷ்டம் என்று வரும்போதெல்லாம் நீ எப்போதுமே இந்த வராகியிடம் நினைத்து கொண்டு இருப்பாய். ஆனால் நிச்சயமாக உன்னுடைய வேண்டுதல் எளிதாக நிறைவேற்றப்படும் என்பதை நினைவில் வைத்துக்கொள். தங்க பிள்ளையே, இந்த வராகி அம்மாவினுடைய வாக்கினை கேட்டு முடிக்கும் நேரம் நீ நினைத்த, நீ எதிர்பார்த்த அந்த முக்கியமான ஒரு வரம் தரப்போகின்றேன் என்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு கஷ்டங்களையும் நீ நினைவில் வைத்து அழுகின்ற வேளையில் இவையெல்லாம் உனக்கு எப்போதும் கை கொடுக்கும். உன் வாழ்க்கையில் இத்தனை வளங்களும் உனக்கு கிடைத்திருந்தால் அது நீ இந்த வரம் வாங்கி உலகத்திற்கு வந்திருக்கின்றாய் என்பதை தான் குறிக்கின்றது. நான் உனக்கு கொடுத்திருக்கின்ற, நான் கொடுத்த வரம் உனக்கு கிடைக்கின்றதா என்று நீ ஒரு முறை நன்றாக சிந்தித்து பார்.
என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதுமே முழுமையாக கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் நான் எப்போதுமே உன் அருகில் இருந்து கொண்டிருக்கின்றேன் என்பதை உணர்த்த போகின்ற தருணமும் உனக்கு நான் தந்துவிட்டேன். என் குழந்தையே, என் செல்ல குழந்தையே, நாளை கடைசி செவ்வாயில் எனக்கு தீபம் ஏற்றி உனக்கான வரத்தை இந்த தாயானவள் உனக்கு தரப்போகின்றேன். எல்லாம் நல்லதாக நடக்கும். வாராகி தாயே போற்றி போற்றி.